வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. ரெண்டே முக்கால் சென்ட்டில் வடக்க பார்த்து DTCP அப்ரூவ்டு சைட்டில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில். எல்லாம் சரி, அந்த ஆடி ஆஃபர் என்னன்னு தானே கேட்குறீங்க, வாங்க சொல்கிறேன். ஹாலில் டிவி யூனிட் ஃப்ரீ, பூஜை யூனிட் ஃப்ரீ, கிச்சனில் சிம்னி ஃப்ரீ, ஒரு லக்ஸுரியான இன்டீரியர் ஒர்க்ஸோட model kitchen with cupboard work ஃப்ரீங்க. Hall size பதினாறுக்கு பதினாறுங்க, கிச்சன் சைஸு பத்துக்கு பத்துங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்துன்னு, ஒரு நார்மல் பெட்ரூம் பத்துக்கு பத்துன்னு அட்டாச்சு பாத்ரூம்ஸோட ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இந்த வீடை கட்டியிருக்காங்க. ரெண்டு கார் நிறுத்துகிற மாதிரி ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கோட தேர்ட்டி ஃபீட் தார் ரோட்டில் கேட்டட் கம்யூனிட்டியில் இதே மாடலில் ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லைங்க, மொத்தம் பதிமூணு வீடு ரொம்பவே ப்ரீமியமான மாடல் லுக்கோட கட்டியிருக்காங்க. ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள ரொம்பவே சேஃபான பிளேஸில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. அவ்வளோ ஏங்க, நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் அவைலபிள்ங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் நாற்பத்தெட்டே லட்சம் தாங்க. அதுலேருந்து நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாங்க. Thank you.